செங்கல்பட்டு மாவட்டம் கூவத்தூர் அருகே பெட்ரோல் பங்க் உரிமையாளர் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கிழக்கு கடற்கரை சாலையில் காத்தான்காடை அனைத்து வியாபாரிகள் சங்கத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு நிலவி வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகுல் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகுல், அனைத்து வியாபாரிகள் சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? கள நிலவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த காத்தான்கடை பகுதியில் பெட்ரோல் பங்க் வைத்து இயக்கி நடத்தி வருபவர் தான் கூவத்தூர் பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவர். இவர் நேற்று இரவு தனது பணிகளை முடித்துவிட்டு பெட்ரோல் பங்கை வந்து மூடிவிட்டு வீட்டிற்கு செல்லும் வழியில் காத்தான்கடை என்கின்ற பகுதியில் சில மர்ம நபர்கள் வந்து வழிமறித்து அவர்கள் சரமாரியாக தாக்கி கத்திகளால் வெட்டி படுகாயம் ஏற்பட்டது. இந்நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஈப்பை காவல்துறை ஆய்வாளர்கள் படுகாயம் அடைந்த மோகன்ராஜை வந்து மீட்டு உடற்கு மேலும் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்த நிலையில் இது கொலை சம்பவமாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இச்சம்பவம் அறிந்த அந்த காத்தான்கடை பகுதியை சேர்ந்த அனைத்து வியாபாரிகள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் இணைந்து தற்போது வந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து முக்கியமான சாலை என்பதனாலும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இங்கு போக்குவரத்து வந்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்லும் நபர்கள் என பலர் பாதிக்கப்பட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இங்கே போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் இங்கே முக்கிய சாலை என்பதனால் இங்கு பரபரப்பு நிலவியது. இதனை அறிந்த மாமல்லபுரம் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அறிவழகன் தலைமையில் குழு அமைத்து முக்கிய குற்றவாளிகளை வந்து தேடி விசாரணை செய்யப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் இந்த சாலை மறியலானது கைவிடப்பட்டது. மேலும் இத்த சம்பவம் தொடர்பாக இந்த கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த முக்கிய குற்றவாளிகளை வந்து தேடும் பணியில் காவல்துறையினர் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராகுல்.